என்னடா செய்யணுங்கிற? என்ன செய்யணுங்க? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஓ, இது எடுத்துடவா? சரி சரி, இந்தா, இது எடுத்துடவா? ஏய், ஐயோ, ஏன் என்ன செய்யணும்? ஏடா, எங்க கடிக்காதடா, எங்கே கொண்டு போகிற? ஏய் கொடு, அது எது கொண்டு போகிற நீ? ஆ, அது இங்கே எதுக்கு போட்டு கீழே போடாத, அழுக்காயிரும். கீழே போடாதடா, கீழே போடாதடா. ம், இந்த பாரு, கீழே திரும்ப கீழே போகிற பாரு. அது வேணாமாடா? அது வேணாமா? அப்போ என்ன செய்யலாம்? அது வேணாமா? பெல்ட்டு வேணாம். சரி, என்ன செய்யணும்ப்பா? என்ன செய்யணும்? ஆ, என்ன செய்யணும்? அங்கே பார்க்கணுமா? அது உள்ளே என்ன ஜில்லு ஜில் பண்ணுமா? ஜில் தான் பண்ணுவா? என்ன இருக்கு உள்ள பாரு. ஆ, திறந்துட்டு பாரு. ஆடுடா. ஆ, சரி சரி, அது மெதுவா மெதுவா மெதுவா, விழுகாத. சரி, நான் எடுத்துறேன் வா. சரி, பெல்ட்டு வேணாம். ஆ, வாக்கிங் வேணாம். சரி விடு, பெல்ட்டு வேறு அனாதையாக கிடக்கு. ஆ, பெல்ட்டு மேலே வச்சிடுறேன். இரு, மேலே வச்சிடுறேன். ஆ, மேலே வச்சாச்சு. சரி சரி, வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. ம், தள்ளு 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 தள்ளு, நான் எடுக்கிறேன். டேய் டேய், உடச்சு விடாதடா. வரேன் வரேன் இரு. உடச்சிட்டான் உடச்சிட்டான் பாரு. அவ்வளோ பெரிய ஒரு டப்பை தூக்கி உடச்சு. ஆ அப்பா, ஏன்டா இப்படி தூக்கி போடுற? ஆ, உடஞ்சா உன்னை வித்துருவேன். ஆமாம் பாரு.